ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா நம்ம கம்பெனியான தான் இருக்கேன். முக்கியமாக இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நிறைய பேர் ஆலோ பிளாக்கு மிஷினு கல் அடிக்கிற மாதிரி வீடியோ நீங்கள் போடவே இல்லை ஜாஸ்தி. களம் போடுறது போடுறீங்க, இல்லை வேலை செய்கிறத போடுறீங்க, கல் எப்படி இப்போ அடிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு முழுசாக வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம கம்பெனி போட்டு கொடுத்த கம்பெனியில் பழைய கம்பெனியில் போய் ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த கம்பெனி போட்டு கொடுத்து. அது வந்து இங்கே உடசல்பட்டின்னு சொல்லிட்டு தருமபுரி மாவட்டம் தான், அங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து சர்வீஸ்க்கு போனோம், சரி எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு முழுசாக ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். முக்கியமாக இது உங்களுக்கு இது என்னன்னு பார்க்குறீங்களா, இது வந்து நம்மளுக்கு ஃபோர்க் லிஃப்ட் மாடலில் டிராக்டரில் அட்டாச்மெண்ட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ நான் முழுசாக அடுத்தது வீடியோ உங்களுக்கு வருவோம், முழுசாக முடிச்சுட்டு போடுறோம். எல்லாம் செட்டிங்லாம் முடிஞ்சுது. கல் தூக்கி உங்களுக்கு எல்லாமே சர்வீஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு உங்களுக்கு போடுறோம். பார்த்தீங்களா, டிராக்டரில் கல் தூக்கி வெளியே வைக்கிற மாதிரி நான் முன்னால் நிச்சயம் எடுக்கணும் அப்படின்னு தான் எடுத்தேன். இந்த வெயில் நல்லா இருக்கு முன்னாடி. இது வந்து உங்களுக்கு கல் முழுசாக ஆலோ பிளாக் கம்பெனி புதுசாக வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஆலோ பிளாக் கல் அடிக்க கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கல் அடிக்கிறது மட்டும்தான் வரப்போகுது. மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஆலோ பிளாக்கு எப்படி அடிச்சுட்டு வராங்க, எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, இது எல்லாமே வீடியோ இருப்போது. உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள வீடியோ முடிஞ்சிடும். வீடியோவை உங்களுக்கு ஆலோ பிளாக் கல் வைக்கணும், ஆலோ பிளாக் கம்பெனி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது கரெக்டாக இருக்கும், இல்லை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். தருமபுரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் ஒடசல்பட்டின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் த்ரீ பேஸு கரண்ட் கொஞ்சம் அந்த அதிகமாக கட் ஆகுதுன்னு சொல்கிறதுக்காக அது வந்து த்ரீ பே சிங்கிள் பேஸில் டூ பேஸில் த்ரீ பேஸாக பண்ணுறதுக்காக நாங்கள் பாக்ஸு அந்த பேனல் போர்டு மாற்றுறதுக்காக போயிருந்தோம். அங்கே வந்து சரி இது நம்ம முழுசாக ஒரு வீடியோ எடுக்கலாம், வேலை செஞ்சால் நாங்கள் போட்டு கொடுத்து உங்களுக்கு த்ரீ பேஸ் லைனு பாக்ஸை மாற்றி கொடுத்து, இங்கே பார்த்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் நம்ம பாக்ஸ் தான். அந்த பாக்ஸை மாற்றி கொடுத்து வேலை செய்ய அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிற வரையிலும் அங்கே இருந்து பண்ணி கொடுத்தோம். அப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் முழுசாக ஒரு வீடியோ எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த த்ரீ பேஸ் கரண்ட்டு நிறைய இடத்துல கட் ஆகிடுது, அதுக்கோசரம் ஜென்ரேட்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுக்கு சிங்கிள் பேஸு இல்லை சிங்கிள் பேஸில் பண்ண முடியாது, உங்களுக்கு டூ பேஸு கட் ஆயிரும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸில் ஒரு பேஸ் மட்டும் கட் பண்ணிடுவாங்க, டூ பேஸு இருக்கும். அந்த டூ பேஸ்லும் ஓடுற மாதிரி நம்மக்கிட்ட பேனல் போர்டு இருக்குது, நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ பேஸில் உங்களுக்கு கரண்ட்டு போனாலும் டூ பேஸாக வந்தாலும் உங்களுக்கு கரண்ட்டு கல் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக பண்ணது தான் இது. அந்த அந்த மாதிரி உங்களுக்கு டூ பேஸில் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கல் அடிக்கிறது தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஹாஃப் டே அங்கேயே இருந்தோம். ஒரு ஒரு ஏழ்நூறு கல் அறநூறு கல் அடிக்கிற வரையிலும் அவங்க கூடவே இருந்தோம். அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமே, நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க கல் அடிக்கிறது எப்படி, எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்களா? இப்படி தான் நீங்கள் போய் எங்கேயும் இந்த மாதிரி ஹாலோ பிளாக் அடிக்கிற இடத்துல நின்று பார்க்கலாம். அதை விட மாட்டாங்க. சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்தமாரி நீங்கள் கம்பெனியை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், கல் அடிக்கிறத கற்றுக்க வந்திருக்கோன்னா இல்லைப்பா இல்லைப்பா அதெல்லாம் சரி வராது போங்க அப்படின்னுவாங்க. நிறைய என்ன காரணங்களுக்காக அப்படி உள்ளே விடமாட்டுக்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்திக்காரங்க இப்போ முக்கால்வாசி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்திக்காரங்க தான் கல் அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பேசி கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆள் இல்லாதவங்க. கல் பாருங்கள் எப்படி இருக்குது, குவாலிட்டியே சூப்பராக வந்திருக்கு. மே இது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. நம்ம ஐஎன்ஆர் கம்பெனி மிஷின் தான் நம்ம போட்டு கொடுத்தது தான். ஆளுங்களை பேசி கூப்பிட்டு போயிடுறாங்க, கல் ஆள் கிடைக்கிறதில்ல அப்படின்ட்டு. அவங்க வந்து இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஒரு ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு ஐம்பது கல் அடிப்போம். அதுக்கு வந்து இரநூறுவா கொடுக்குறாங்க. நான் இன்னும் ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுக்குறேன் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. சிலர் வந்துடுறாங்க, சிலர் வரமாட்டாங்க, சிலர் வந்துடுறாங்க. காசுக்காக நான் அவங்க காசுக்காகத்தானே இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, அதனால் இந்த மாதிரி போயிடுறாங்க. அதனால் உங்களை உள்ளே விட மாட்டாங்க. அதில் உங்களுக்கு இது மாதிரி கல் அடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அடுத்தது வந்து இது இது இவங்க பண்ணுறது நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது குறைஞ்சது ரெண்டு பஞ்சுக்கு ஒரு வாட்டியாச்சும் கலக்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கு மேலே இது வந்து ஒரு மூட்டை கலவு மிஷின் தான் போட்டு கொடுத்துங்கிறது. ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை கலவு மிஷினில் ஒரு பஞ்சுக்கு ஒரு வாட்டி கலக்குறாங்க. வெறும் அஞ்சு கல்லுக்கு ஒரு வாட்டி கலக்குறாங்க. எப்படி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் ஒரு பஞ்சு தான் அடிக்கிறாங்க. இது வந்து மூணு வைப்ரேட்டர் மிஷின் தான். ஒரு ஒரு பஞ்சு ஒரு வாட்டி இப்படி தூக்கி அடிக்கலாம், தப்பு இல்லை. அந்த சைடில் கலவை இருக்கிறது அது உள்ளே உளுந்துக்கும். சில டைம் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் ஏறிக்கும். அதனால் ஒரு பஞ்சு இப்படி அடிப்பாங்க. வந்து உங்களுக்கு மிக்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் ஒரு வண்டி தான் பிடிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் ஒரு வண்டி தான் பிடிப்பாங்க. அது வந்து நல்ல விஷயம். காரணம் என்னென்னா நல்லா மிக்சிங் ஆகும் ஒரே வாட்டி கலந்து. அது பெங்களூர் சைடு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க முக்கால்வாசி. பெங்களூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணால் ஒரு வண்டி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க, திருப்பியும் லோடு போட்டு தான் திரும்ப அடிப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் சில சில ஊரில் ஃபுல் லோடு ரப்பி போடுறது. ஒரு வாட்டி கலந்தால் உங்களுக்கு ஒரு இருபது கல் வர மாதிரி இருபத்தஞ்சி கல் வர மாதிரிலாம் கலந்து போடுறாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது, வண்டியில் தள்ளி போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு. அது வந்து குவாலிட்டி வராது கல். உங்களுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து கல்லில் ஒரு ரெண்டு கல் மட்டும் உடையும், இல்லை ஒரு அஞ்சு கல் உடையும். காரணம் என்னென்னா அந்த சிமெண்ட்டு போடுற இடத்துல அப்படியே நின்றுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கும்போது போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஒரே வாட்டி தான், ஒரு வாட்டி கலந்ததே ஒரு வண்டி தான். இது ஒரு மூட்டை கலவை மிஷின். அதிகபட்சம் இருபது கல்லுக்கு அடிக்கலாம், அவ்வளோலாம் கலக்கிறாங்க. எங்களுது எங்களுக்கு ஃபஸ்ட்டு அடிக்கும்போது முக்கால் மூட்டை கலவை மிஷினில் பதினஞ்சு கல் அடிப்பாங்க. இது ஒரு மூட்டை கலவை மிஷின் இருபது கல் வரலையும் கலக்கலாம். ஆனால் இப்படி கலக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கல் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு கல் நீங்கள் குறைஞ்சது ரெண்டு பஞ்சுக்கு ஒரு வாட்டி கலக்குங்க, பத்து கல்லுக்கு ஒரு வாட்டி கலக்குங்க. அது பாண்டில் உங்களுக்கு நான் இத்தனை பாண்டில் போடுன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு பாண்டில் எந்த சைஸ் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அடித்து பாருங்கள், பஞ்சு கணக்கு அஞ்சு கல் ஒரு வாட்டி வரணும், இல்லை பத்து கல்லுக்கு ஒரு வாட்டி வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்காங்க. அதில் ஐம்பது கல் வர மாதிரி நீங்கள் சிமெண்ட்டை மாற்றிக்கங்க. ஒரு மூணாக பிரிச்சுக்காங்க மூட்டையவே. நம்ம போட்டோங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பஞ்சுக்கு கலந்தீங்கன்னா வச்சுக்க, அப்போ பத்து கல் ஒரு ப வாட்டி கலந்தா அப்போ அஞ்சு டைமாக கலக்கலாம். இல்லை நாலு டைமாக கலந்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்துடும். அந்த மாதிரி உங்களுக்கு பத்து கல்லுக்கு ஒரு வாட்டி கலந்தீங்கன்னாவே நல்லாயிருக்கும். இது வந்து கல்லை அடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காகவே அது வைப்ரேட்டர் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே கீழ் ப டையை இறக்கிட்டு அப்புறம் மேல் டையை தூக்கி விட்டுறணும். இவங்க இந்திக்காரங்க தான், ஆனால் அசால்ட்டாக வேலை செய்கிறாங்க. அப்படியே சும்மா சும்மா அப்படி வேலை செய்கிறான். என்ன பாஸ்ட்டு பாருங்கள், நல்லா வேலை கற்றுக்குறாங்க. சிலர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேரில் ஒரு பத்து இருபது பேர் தான் செட் ஆகுவாங்க. எல்லாருமே இந்திக்காரை வச்சுட்டா கரெக்டாக வேலை நடந்துடும் அப்படின்னு கிடையாது. சிலர் அட்வான்ஸ் வாங்கின்னு ஓடி போயிடுறாங்க, சிலர் கிடை வேலை கற்றுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். பாருங்கள், அப்படியே பிடிச்சி கீழ் டையை தூக்கிட்டு அப்புறம் மேல் டையை அதுவே தூக்கிட்டு வந்துடும். முன்னால் தள்ளிட்டு அதுக்கப்புறமா மேல் டையை தூக்கிட்டு கீழ் டையை இறக்குறான் பாருங்கள். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மொல்லமாக கூட திரும்ப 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 கூட பாருங்கள். நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னாவே கற்றுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பேர் பசங்க. இப்போ இதில் வந்து நாலு பேர் வேலை செய்கிறாங்க இல்லையா? உங்களுக்கு ரெண்டு பேர் அங்கே லோடு போட்டு தள்ளி கொடுத்துட்றாங்க. ஒரு பையன் வண்டி கலவை தள்ளி வந்து கல் வந்து கொட்டுறான், ஒருத்தன் கல்லை அடிச்சுட்டே இருக்கிறான். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க அவங்க பாட்டு செஞ்சுட்டு கிடக்குறாங்க. முக்கியமாக யார் வேணாலும் கம்பெனி போட்டுடலான்னு கிளம்பிடுறீங்க. ஆனால் நல்ல வேலைக்காரு கிடைக்காம நீங்கள் கல் அடிக்க முடியாது. நிறைய ஓனருங்க போட்டுன்னு மிரட்டி பண்ணலாம், யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ ஏதோ பயந்து வேறு வழி இல்லாமல் ரெண்டு நாளைக்கு செய்வாங்க, காசை வாங்கின்னு ஓடிடுவாங்க. நீங்கள் அன்பாக பார்த்து உங்கள் பசங்களைக்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை விட சாஃப்டாக இருக்கணும். இல்லை நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக வச்சுக்கிறீங்களோ அப்போ தான் வேலை செய்வாங்க. காசுக்காக மட்டுமே வேலை செஞ்சதெல்லாம் அந்த காலம். இப்போ நான் முக்கியமாக பார்த்தா நம்ம வேலைக்கு வந்துட்டாங்கன்றதுக்காக ரொம்ப கேவலமாலாம் சில ஊரில் நடத்துகிறாங்க. இந்த கோயம்புத்தூரில், இந்த கோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக ரெண்டு சைட்டு முடித்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு முடித்தேன். எது எது? கோயம்புத்தூர் சைட்டு ஒன்று, சரவணம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு சைட்டு போட்டேன். அதுக்கப்புறமா பாண்டிச்சேரி. இவங்கெல்லாம் ஓனர் தன்மை எப்படி சொல்லுங்கள்? ஓனர், நான் ஓனர்ப்பா, நீ கூலிக்காரன் அப்படி நினைக்கிறவங்க யாருமே அந்த பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. அதனால் வேலைக்கார புரிஞ்சு.